சூப்பரா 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 ஏரூர் முனிக்கோயிலுக்கெல்லாம் சின்னாரா. அடுத்து மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன்கோட்டை நாடு வடவன்பட்டி முனி வைக்கிறாப்பா. மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன்கோட்டை நாடு வடவன்பட்டி முனி.
கொஞ்சம் பாத்துங்க.
மேடையில் இருக்க அன்பு உள்ளங்கள் கொஞ்சம் இறங்குமாறு, பேச்சு இல்லாதவங்க இறங்குமாறு காவல்துறை தெரியப்படுத்துறாங்க. கொஞ்சம் இறங்குமாறு அன்போடு பேச்சு வாங்கிட்டு வாங்க.
நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த வெளிவரத்தின் ஜாம்பவான் பட்டம் பெற்ற ஏரூர் மண்ணிற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரை கட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற வெளிவரத்தின் ஆட்ட நாயகன் ஏரியூரின் செல்ல பிள்ளை முனி காலை இதோ ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக வாடிவாசல் அருகாமையில் ரவுண்டு போட்டது. ஆங்காங்கே உள்ள பார்வையாளர்கள் தயவு செய்து வழி விட்டு ஒதுங்கிட்டீங்கன்னா வர்ற வழியில் நிற்கிறவங்க ஒதுங்கிருங்க.
நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிற மண்ணினுடைய செல்லப்பிள்ளை ஏரியூர் முனி இதோ வருகின்றார்கள். எல்லாரும் ஆங்காங்கே இருக்க பொதுமக்களும் பெரியோர்களும் திரளாக வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இன்னும் சற்று நேரத்திலே நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிற இந்த மண்ணினுடைய காவல் தெய்வம் முனிநாதனுடைய அருளாட்சி பெற்று நமது ஏரியூர் முனி காலை களத்தினை அலங்கரிக்க வந்து கொண்டிருக்கிறார். ஆகையால் ஆங்காங்கே இருக்கிற பெரியோர்களும் உடனடியாக இந்த மேடைக்கு அருகாமையில் வந்து கண்டுகளிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நாட்டார் வராங்க, எல்லாரும் கொஞ்சம் வழி விடுங்க. ஊர் நாட்டார் பெரியோர்கள் வருகிறார்கள், எல்லாரும் கொஞ்சம் வழி விடுங்க. யாரும் மாடு அவுத்துறாதீங்க. கோயில் மாடு அவுத்து முறைப்படி ஒவ்வொரு கோயில் மாடு அவுத்ததுக்கு அப்புறம் தான் வெளியில உள்ள மாடு அவுக்கணும். தயவு செஞ்சு எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுங்க. பாதுகாப்பான மஞ்சு விரட்டனை நடத்தி முடிச்சுட்டு அடுத்து அனைவரும் சிறப்பான முறையில ஒத்துழைப்பு நல்கிடுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மஞ்சள் விரட்டலுக்கு முன்னால ஒரு கோடு ஒன்று போட்டிருக்கு. அந்த கோட்டுக்கு பின்னால்தான் மாடு பிடி வீரர்கள் மாடு பிடிக்கணும். அதுக்கு முன்னால வராமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
அன்பு தம்பி கலசம். இந்த பஞ்சாயத்து நிகழ்ச்சியினை புகைப்படம் எடுப்பதற்காக வருகை புரிந்துள்ள
எல்லாரும் மாடு பிடிக்கிற தயவு செஞ்சு போட்டுக்கு அங்கே எல்லாரும் கொஞ்சம் அங்கிட்டு போயிருங்க.
வலம் வந்து கொண்டிருக்கின்றார் மயிலாங்கோட்டை நாடு வடவன்பட்டி முனி கோயில் காலையில் விழா குழுவின் சார்பாக வருவதற்கு அன்போடு வரவேற்கப்படுகின்றோம். சிங்கம்புணரி கோயில் மாடு அவுத்ததுக்கு அப்புறம் ஏரியூர் முனி காலை அறிவிக்கப்படும். அதற்கு அடுத்தபடியாக ஒவ்வொரு காலையும் கிராம மாடலாம் அவுக்கப்படும். அதுக்கப்புறம் வந்து வாடிவாசல் வழியா மற்ற மாடுகள்லாம் வரும்.
சூப்பரா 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 ஏரியூர் முனி கோயிலுக்கெல்லாம் சின்னாரா. அடுத்து மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன்கோட்டை நாடு வடவன்பட்டி முனி வைக்கிறாப்பா. மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன்கோட்டை நாடு வடவன்பட்டி முனி. புடிச்சுப்பார்.
மாடு இந்த வாடி வாசலுக்கு வெளியே வரணும், உள்ள அழுத்துவாங்க.
யாரு மாட்டையும் தயவு செய்து ரோட் போட விடாதீங்க. இந்த ஒருத்தர் காலோட சேர்த்து இழுத்துக்கிட்டு போகுது.
போச்சுடாங்க. கம்ப தம்பி தம்பி பேருக்கார இங்க பாருங்க. தம்பி பேருக்கார ஏறாத. தம்பி பேருக்கார ஏறாத. ஏற்கனவே நாங்கெல்லாம்
ஓசியில ஓட்டாங்க மேல வந்து நிக்கிறேன், பாத்துக்கிறங்க. ஏற்கனவே எஸ் கோட்டை மாடு வைக்கப்படுகிறது. மேல வந்துருங்க. ஆமா,
மாப்பிள்ளை உப்பளாம்பட்டியை சேர்ந்த சர்க்குணம் அனைத்து மாட்டி உரிமையாளர்கள் அன்பான வேண்டுகோள். அந்த ரேடியோ கட்டியிருக்க கம்பில யாரும் மாடு கட்ட வேணாம். அந்த ரேடியோ கட்டியிருக்க கம்பி யாரும் மாட்டை கட்ட வேணாம் என்பது எங்களது
வளையப்பட்டி காளி கோயில் மாடு. வளையப்பட்டி காளி கோயில் மாடு வைக்கப்படுகிறது.
ஏ ஒதுங்கப்பா ஒதுங்கப்பா.
தயவு செய்து கோட்டுக்கு அந்த
தயவு செய்து கோட்டுக்கு அந்த பக்கத்துல பிடிங்க.
தயவு செய்து
இப்படி முட்டை அடைக்காதீப்பா, மாடு உள்ளதாப்பா வரும். எல்லாருக்கும் சிக்கல் ஆகுது.
மாம்பட்டி காடு காவலர் கோயில் மாடு வைக்கப்படுகிறது. மாம்பட்டி காடு காவலர் கூட்டுறவுத்துறை அமைச்சர் அருமை பெரியவர் அவர்களுக்கு ஏரியூர் கிராமத்தார்கள் சார்பாக மனமார்ந்த நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
கோவில் காலை
ஒருக்கு எடுக்க போதும் வடவன்பட்டி முனி புடிச்சுப்பார். சூப்பரா ஒருக்கு எடுத்துக்கிடுங்க.
எல்லாரும் பாதுகாப்பா நில்லுங்க.
பார்வையாளர்கள் பாதுகாப்பா நில்லுங்க. மயிலாங்கோட்டை நாடு
அண்ணா பின்னாடி மாடு பாத்து.
ஒவ்வொரு மாடா ஒவ்வொரு மாடா வருங்க. ஒவ்வொரு மாடா வருங்க. செவரக்கோட்டை
கோட்டை தாண்டி மாடு பிடிங்க.
கோட்டை
மாப்பிள்ளை உலகிப்பட்டியை சேர்ந்த
கருப்பூர் தாலிப்பட்டி மனோஜ்குமார் மரியா. ஒவ்வொரு மாடா வாங்க, ஒவ்வொரு மாடா வாங்க, ஒவ்வொரு மாடா வாங்க.
அண்ணே டோக்கனை வாங்கிட்டு வெளியில வர்றவங்க பொதுமக்கள் கரெக்டா லெப்ட் சைட்ல
டோக்கனை கொடுத்து உங்களுக்கான பரிசை வாங்கிட்டு சந்தோஷமா மணிநாதனை பார்த்து வணங்கிட்டு மாட வருங்க. பேர் V3 சோனை பார் மாடு அவருங்க அவருங்க.
சொல்லியாச்சு. சிறப்பான Maadu. ஆடி ஆடி அவுது அவுது.
V3 சேனை மாடு அவருங்க.
பிடிங்க மாடு அவருங்கப்பா, டக்கு டக்குன்னு அவருங்க அவருங்க. அடடே சிறப்பான Maadu.
அலங்காநல்லூர் சிவபெருமாள் Maadu
வளையப்பட்டி காளி கோயில் Maadu அழைக்கப்படுகிறது. தம்பி பாத்துப்பா. வளையப்பட்டி காளி கோயில் Maadu. தம்பி நிதானமாக
நொறுக்கி எடுத்துக்கிட்டு இருப்பா. அம்பட்டு Maadu நொறுக்கி எடுத்துக்கிட்டு இருக்கு. ஏரியூர் மண்ணில் விளையாட்டு
பாதுகாவலர் கோயிலுக்காக அழைத்து வரப்பட்டது.
வெள்ளை யானைக்கார் மாடுவா, நல்ல அண்ணாமலை மாடுவா சொல்ல.
மாம்பட்டி
மாம்பட்டி காடுகாவலர் மாடுவா.
கோயில் Maadu அழைத்து வரப்படுகிறது.
மாம்பட்டி காடுகாவலர் கூப்பிட்டுப்பட்டி கண்ணப்பா மாடுவா. அழகானூர் ரவி மாடுவா.
அவருங்க அவருங்க.
அலங்காநல்லூர் ரவி Maadu.
அலங்காநல்லூர் ரவி Maadu அவருங்க. சிறப்பான கிழக்கு டோக்கன் வாங்கிங்க. எப்ப காடு காவலர் இல்லைன்னா கயிறு விடுங்க. Maadu வெளியில வரணும். யாரும் இடுகைத்தோட Maadu விடாதீங்க. தயவுசெய்து
புதுக்கோட்டை மாவட்டம் வீரத்தமிழச்சி ஜெயப்பிரியா பிருந்தா, திண்டுக்கல் மாவட்டம் தென்னம்பட்டி கபாலி Maadu அவுக்கப்படுகிறது.
Maadu பிடிக்கிறதோட நம்மளுடைய உயிர் ரொம்ப முக்கியம். தம்பியெல்லாம் பார்த்து பத்திரமா Maadu பிடிங்க.
AR Anandan மாதவன் Maadu அவுக்கப்படுகிறது.
பாதுகாப்பா பாதுகாப்பா மாடுகளோட விளையாடுங்க. உங்களுடைய உயிருக்கும் உடமைக்கும்
மாம்பட்டி கருப்பு Maadu அவுக்கப்படுகிறது.
விளையாடுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
மாம்பட்டி கருப்பு Maadu அவுக்கப்படுகிறது.
அழைப்பினை ஏற்று இந்த மஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை
ஐயாபட்டி கருப்பையா சேர்ந்த Maadu அவுக்கப்படுகிறது.
அண்ணன் நத்தம் சரவணன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு.
கேட்டப்பா கேட்டப்பா.
இந்த மஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்துள்ள காந்த குரலகன் அருமைக்குரிய அன்பு சகோதரர் நத்தம் சரவணன் அவர்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
காவல்துறைக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
கொஞ்சம்
மாட்டின் உரிமையாளர்கள் Maadu வாடிவாசல்ல டோக்கன் கொடுப்பாங்க.
ஐயா போலீஸ் ஐயா
புதுக்கோட்டை மாவட்டம் திருவாப்பூர் கோவார் Maadu அழைக்கப்படுகிறது.
ஐயா தம்பியெல்லாம் பேரிகேட் பாபு மாப்பிள்ள அந்த சொல்லியா பேரிகேட்ல ஏறக்கூடாது இல்லையா? அவ்வளவு பேர் இறங்க சொல்லுங்க.
வடவான்பட்டி செல்வராஜ் அழகர் Maadu அழைக்கப்படுகிறது.
உட்காராதீங்கப்பா, காவல்துறை கொஞ்சம்
வடவான்பட்டி செல்வராஜ் அழகர் Maadu அழைக்கப்படுகிறது.
அண்ணா பேரிகேடை சாத்தி விட்டுறாதீங்க. அப்பு கீழே இறங்குங்க. அப்பு பேரிகேடு பாருங்க.
தயவு செய்து மாட்டின் உரிமையாளர்கள் மாடை வாடிவாசலுக்கும் ரெண்டு ரெண்டு மாடா கொண்டு வாங்க. எல்லோருக்கும் பரிசு பொருள் இருக்கு. உங்களுக்கு டோக்கனை வாடிவாசல்ல கொடுப்பாங்க. அதை பெற்றுக்கொண்டு நமது தொழுவிற்கு கிழக்குப்புறமாக பரிசு பொருட்கள் வழங்கப்படுகிறது.
உட்காரலாம். பாத்தியா போச்சியா கண்ணாடி போச்சியா? இதுக்கு தான் சொல்ற முட்டடப்பா அழைக்காதீங்கன்னு சொன்னா மாட்டேங்கிறியா?
Maadu
கண்ணாடி அது என்ன அழகா முட்டடப்பா அழைக்கிறிய?
மாட்டின் உரிமையாளருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். எல்லோருக்கும் பொருள் உங்களுக்கு பரிசு பொருட்கள் எல்லோருக்கும் இருக்கு.
வண்டி
நிறைய வாங்கிட்டு.
கண்ணாடி கவனி பார்த்து பாதுகாப்பா இருங்க.
திண்டுக்கல் மாவட்டம் தென்னப்பட்டி
நாராயண கொஞ்சம் கேர்ஃபுல்லா நில்லுங்க. மாடு மாடு வாசனை திரும்புது, கொஞ்சம் கேர்ஃபுல்லா.